அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு நம்மளை எல்லாம் சந்தித்து பேசுவதற்காக வந்திருக்கின்றார் இதற்கு முன்பு சென்னைக்கு பல முறை நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்திருந்தாலும் கூட இந்த முறை தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார் ஒரே இடத்துல ஆயிரக்கணக்கான தொண்டர்களை சந்தித்து உங்களிடம் பேசுவதற்காக வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்று மேடை இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் அண்ணன் முருகனோர்கள் உட்பட பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் தமிழறிவு மணியன் அவர்கள் ஐயா பாரிவேந்திர அவர்கள் ஐயா ஏ சி சண்முகம் அவர்கள் ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் உட்பட மேடையில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் அண்ணன் தேவநாதன் அவர்களும் உட்பட மிக முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தங்கள் சகோதர சகோதரிகளே நம்முடைய மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் சொன்னார்கள் மோடியினுடைய குடும்பம் என்று சொன்னார் பீகார்ல லல்லு பிரசாத் யாதவ் சொல்றாரு மோடிக்கு குடும்பம் நாமெல்லாம் யாருங்க லல்லு சொல்லுகின்றார் மோடி அவர்களுக்கு குடும்பம் இல்லை தனி மனிதன் என்று சொல்லுகின்றார் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் நாம் இருக்கும் பொழுது மோடி அவர்களுடைய குடும்பம் நாமந்தானுங்க அதனால் நீங்கள் அனைவரும் உறக்கச் சொல்ல வேண்டும் மோடியின் குடும்பம் நாம் என்று சொல்ல வேண்டும் மோடியின் குடும்பம் மோடியின் குடும்பம் மோடியின் குடும்பம் ஐயா இவங்களுக்கு கண்ணு எப்படி தெரியுதுன்னா கோபாலபுரத்தினுடைய குடும்பம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும் அந்த குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுகவினுடைய குடும்பம் பீகாரில் தொடர்ச்சியாக ஒரே குடும்பம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய லல்லு பிரசாத் யாதவ் அவர்களுடைய குடும்பம் பதினேழு வயதிலே தன்னுடைய வீட்டை விட்டு இந்தியா முழுவதும் சுற்றி திரிந்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மொத்த குடும்பமும் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளை அது மட்டும் இல்லைங்க இந்த தேர்தலில் நாம் மோடி ஐயாவுடைய குடும்பம் என்று அவர்களோடு நிற்கும் பொழுது கோபாலபுரத்தினுடைய குடும்பத்தையும் திமுகவு சிற்றரசர்கள் போல தமிழகம் முழுவதுமே வளர்ந்திருக்கக்கூடிய நான்காவது தலைமுறையாக அரசியல் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தையும் இருந்து அகற்ற வேண்டிய நேரமும் இது சகோதர சகோதரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கொடுத்திருக்கிறது நிச்சயமாக நாம் இதை பயன்படுத்தி மோடியினுடைய குடும்பமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாம் இந்த முறை பட்டி தொட்டி எல்லாம் நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வரும் பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களையும் அனுப்பி வைக்க வேண்டிய தலையாய கடமை நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரர்கள் இன்னைக்கு மேடையில் மோடி ஐயா அவர்களுக்கு காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரத்தினுடைய பட்டுல நெய்யப்பட்ட ஒரு சால்வையை போர்த்தணும் அந்த சால்வையில் மோடி ஐயாவுக்காக சிறுத்தை புலியை அச்சிட்டு அந்த சால்வையை போர்த்தணும் நிறைய பேர் நினைக்கலாம் எதற்காக மோடியை அவர்களுக்கு மேடையில காஞ்சிபுரத்தினுடைய பட்டு சிறுத்தை அச்சிட்டு கொடுத்தீங்க ஐயா நீங்க பார்த்திருப்பீங்க மோடி ஐயா அவர்கள் மக்களுக்காக மட்டும் பாடுபடவில்லை கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்திய அரசனுடைய திட்டங்கள் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வாய் பேச முடியாத ஜீவன்களுக்கும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார் இரண்டாயிரத்தி பதினான்கு நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சிறுத்தை புலி இருந்துச்சுங்க இன்னைக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்து பதிமூணாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காக மோடியை அவர்களுக்கு நம்முடைய மண்ணிலே நய்யப்பட்ட காஞ்சிபுரம் பட்டை போர்த்தி இருக்கின்றோம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு அன்பளிப்பு கொடுத்திருக்கிறாங்க ஐயா சொல்றாங்க கிராமத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் நகரத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் உள்ளூர் பொருளை வாங்குங்க ஆத்ம நிர்பார் பாரத் சுயசார்பு பாரதம் என்று சொல்லுகின்றார் நாம் இன்னைக்கு ஐயா அவர்களுக்காக பனைமர தொழிலாளர்கள் சகோதர சகோதரிகள் பயன்படுத்தக்கூடிய ஏறக்கூடிய பெட்டியிலிருந்து எல்லா உபகரண பொருளை மோடியா அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றோம் இந்திய அரசியலை அடிப்படையில் இருந்து மாட்டியிருக்கின்றார் ஒரு நேர்மையான அரசியலை இந்திய ஜனநாயகத்திலே கொடுக்க முடியும் என்று காட்டியிருக்கின்றார் நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார் ஐயா மோடி ஐயாவுடைய வெற்றியை பத்தி சந்தேகம் யாருக்கு இல்ல யாருக்கா சந்தேகம் இருக்குங்களா கடமை அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டும் பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று சபதம் எடுப்பதற்காக சென்னையிலே ஒய் மைதானத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களோடு நாம் அமர்ந்திருக்கின்றோம் சகோதர இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக ஆட்சியை பாஞ்சாலி சபதத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொல்லி இருக்கின்றான் பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லியிருக்கின்றான் ஒரு பேய் ஆட்சி செய்தால் அந்த நாடு எப்படி இருக்குமோ இன்னைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு சாட்சி கொள்ளக்காரனுக்கு மண்ணு கடத்துறவனுக்கு சாராய விற்கிறவனுக்கு கஞ்சா விற்கிறவனுக்கு இந்த நாட்டிலே முதல் மரியாதை சாதாரண பொதுமக்களுக்கு மரியாதை இல்லைங்கய்யா பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று பாஞ்சாலி சபதத்திலே மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொன்னது போல நடக்கக்கூடிய ஆட்சியை அகற்ற வேண்டிய நேரமும் காலமும் நமக்கு வந்துவிட்டது சகோதர சகோதரி அதனால் பொறுமையாக மோடியையாவனுடைய பேச்சுக்காக காத்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு ஒரே ஒரு சங்கல்பத்தை எடுத்து செல்வோம் ஒரு தவமாக வேலை செய்வோம் அடுத்த அறுபது நாட்கள் இந்திய அரசியலில் மிக முக்கியமான அறுபது நாட்கள் காரணம்

அப்படிப்பட்ட அற்புதமான தலைவனை பெற்றிருக்கின்றோம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான திட்டத்தை கையிலே வைத்திருக்கின்றார் அதற்கான அடித்தளத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அமைப்பதற்கு தயாராக இருக்கின்றார் அதனால் மோடியோடு நிற்போம் மோடி குடும்பத்தினர் மோடி அவர்கள் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினரை தமிழகத்திலிருந்து அனுப்பி வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகளை உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் மோடி ஐயாவிற்கு தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்